வணக்கம் நண்பர்களே. கேரள் கேரளா லாட்டரியில் ஏகே ட்ரிபிள் சிக்ஸு இன்றைக்கி இருபத்தஞ்சி எட்டு, சரிங்களா? மலையாள மந்த்து தேதி வந்து ஒம்பது. இதை வச்சு தான் இன்றைக்கி ரிசல்ட் வரணும். இந்த ரிசல்ட்டு எப்படி எப்படிலாம் வரலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன கால்குலேஷனு. இவங்க கொடுத்த கெஸ்ஸிங்கு நம்ம ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருந்தோம். இதில் வந்து ஒரு நம்பர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படி நம்ம சொல்லியிருந்தோம். ஒருவேளை மூணு நம்பர் இருக்க வாய்ப்பு இருக்குது. என்ன நம்பரு எப்படி எப்படி வரும் அப்படிங்கிறத ஒரு சின்ன கெஸ்ஸிங்கு. இப்போது ஏற்கனவே நம்ம பார்த்ததில் வந்து இவங்கக்கிட்ட வந்து நாலு ஒம்பது எட்டு நாலு ஒம்பது எட்டு. அடுத்து இவங்கக்கிட்ட பார்க்கும்போது எட்டு அஞ்சு ஒம்பது, ரெண்டு பேர்த்துலையும் சம்ப சம்மந்தப்படுற நம்பர் வந்து ஒம்பது. அடுத்து இவங்கக்கிட்ட நம்ம பார்த்து பார்க்குற நம்பர் நானூற்றி எண்பத்தொன்று. இந்த இதில் சம்மந்தப்படுற நம்பர் நாலு. இப்போது இவங்களுடைய கெஸ்ஸிங்கில் பெரும்பாலும் நாலு டிஜிட் நம்பரையும் கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு வகையில் நாலு டிஜிட்டு எங்கிட்டு கூடியாவது கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அப்படி பார்க்கும்போது இங்கே நாலு இருக்குது. ரெண்டையும் கூட்டிங்கன்னா ஒம்பது வரும். த்ரீ ப்ளஸ் சிக்ஸ் வந்து நைன் வரும். இந்த ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நாலு ஒம்பது இல்லை, ஆனால் ஆறு இருக்குது. அப்போது இவங்க வந்து வச்சுருக்கிற நம்பர் என்னவா இருக்கும் அப்படின்னா, இந்த ஆறு வந்து சென்டரில் இருக்கும். பியில் வந்து ஆறு இருக்கலாம். இந்த மூணு பக்கத்தில் ப்ளஸ் ஒன்று இருக்கலாம். அப்போ ஏ வந்து நாலாக இருக்கலாம். சி வந்து இந்த ரெண்டையும் கூட்டி ஒம்போதாக இருக்கலாம். அப்படி பார்க்கும்போது இந்த ஒம்பது வந்து இப்படி இறங்க வாய்ப்பு இருக்குது. இதில் ப்ளஸ் ஒன்று போட்டிருக்காங்க. இந்த இடத்துல நாலு இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆறு வந்து இந்த இடத்துல கன்ஃபார்ம் ஆகலை. ஆறுக்கு வந்து ஒம்போதுக்கு ஆப்போசிட்டு ஆறு இருக்க வாய்ப்பு இருக்குது. டி போர்டு ஏழாக இருக்குமா பார்த்துக்குவோம். தேதிப்படி பார்க்கும்போது இங்கே ஒம்பது இருக்குது, இங்கே ஆறு இருக்குது. நாலு எங்கேயுமே இல்லை. ஏழு பார்க்கணும்னா ரெண்டு ப்ளஸ் அஞ்சு ஏழு இருக்க வாய்ப்பு இருக்குது. இவங்க இதை பற்றி நம்ம கன்ஃபார்ம் பண்ணுவோம். இவங்ககிட்ட எந்த கிளாரிட்டியும் இல்லை. பத்தா இருபதா அறுபத்தொன்னா எழுபத்தி ரெண்டா எந்த கிளாரிட்டியுமே தெரியலை எனக்கு. நேற்று அந்த மாதிரி மிஸ் ஆகிடுச்சு இவங்ககிட்ட. அதனால் அந்த கிளாரிட்டி இல்லாததுனால இவங்ககிட்ட வந்து எதையும் நம்ம எடுக்கலை.
இதில் பார்த்திங்கன்னா இது வந்து ஏ போர்டாகவும், இது வந்து பி போர்டாகவும், இது வந்து சி போர்டாகவும் இருக்க வாய்ப்பு இருக்குது. நாலு ஆறு ஒம்பது. இவங்க வந்து நேற்று கொடுத்ததில் ரெண்டு நம்பர் நம்ம பிசிக்கு கன்ஃபார்ம் ஆகும் அப்படின்னு நினச்சி எதிர்பார்த்துருந்தோம். ஆனால் ஆகலை. ஆனால் அதுக்கு வந்து பதில் ஒரு சின்ன ட்ரிக் வச்சுருக்காங்க. இந்த ட்ரிக்கை நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டோம்னா அடுத்த போர்டு வந்து இவங்க வைக்கும்போது நம்ம ஈஸியாக கன்ஃபார்ம் பண்ண முடியும் முடியும். இங்கே ப்ளஸ் ஒன் போட்டாங்க, இங்கே ப்ளஸ் ஒன் போட்டாங்க. இந்த ஒம்போதை வந்து ரிவர்ஸில் வச்சுட்டாங்க. இதுதான் ரிசல்ட்டு. தொண்ணூற்றி ஆறு ஐம்பத்தி ரெண்டுங்கிற ரிசல்ட்டு. இதில் ப்ளஸ் ஒன்று, இதில் ப்ளஸ் ஒன்று, எட்டுக்கு ப்ளஸ் ஒன்று, நாலுக்கு ப்ளஸ் ஒன்று, ஒன்றுக்கு ப்ளஸ் ஒன்று, எல்லாத்துலேயும் ப்ளஸ் ஒன்று போட்டு ரிசல்ட்டு கொண்டு வந்துட்டாங்க. இந்த ஒம்போதை வந்து ரிவர்ஸில் வச்சு ஆறு வச்சுட்டாங்க. இன்றைக்கி இவங்க எப்படி கொடுத்துருக்காங்கன்னா அதே நம்பர் தான் திருப்பி இன்றைக்கி கெஸ்ஸிங்கில் கொடுத்துருக்காங்க. தேதி பார்த்திங்கன்னா அதே தான், கெஸ்ஸிங் வந்து அதே கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு வேளை இவங்க வந்து இதில் ரெண்டு நம்பர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி கூட இருக்கலாம். அப்படி பார்க்கும்போது நமக்கு வந்து நாலும் ஒம்போதும் காட்டுது. இங்கே எட்டு மைனஸ் ஒன்று ஏழு, ரிவர்ஸில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நாலு ஏழு நாலு, இது ரிவர்ஸு ஆறு, இந்த நம்பர் அப்படியே ப்ளஸ் ஒன்று, சரிங்களா? ஏழு நாலு ஆறு ஒம்பது ரிவர்ஸில். இது வந்து ரிவர்ஸில் எடுக்கணும். நம்ம ரிவர்ஸில் எடுத்தோம்னா எப்படி எடுக்கணும்னா ஏழு நாலு ஆறு ஒம்பது. இந்த ஏழு நாலு ஆறு ஒம்போதுக்கு ஒரு சின்ன விளக்கம். இன்றைக்கி தேதி இருபத்தஞ்சி, சீரீஸ் நம்பரு அறுநூற்றி அறுபத்தி ஆறு. இந்த இருபத்தஞ்சில் என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டுக்கு வந்து ஏழு இறக்க போகிறாங்க, நாலுக்கு மைனஸ் ஒன் போட்டு இறக்க போகிறாங்க. இந்த ஆறுக்கு அப்படியே ஆறு இறங்குது, இன்னொரு ஆறுக்கு ரிவர்ஸில் இறங்குது, சரிங்களா? இப்படி தான் இறங்கணும்னு நம்மளுடைய கணிப்பு. நம்மளுடைய கணிப்பு ஏழு நாலு ஆறு ஒம்பது. இது வந்து என்னுடைய கணிப்பு மட்டுமே. கணிப்பை கணிப்பாக மட்டும் பாருங்கள். உங்களுக்கு தெரிந்த நம்பரை நீங்கள் உங்களுக்காக எடுத்துக்கொள்ளுங்கள். ஒருவேளை இந்த நம்பர் வந்து வரலாம் என்பது மட்டுமே என்னுடைய கணிப்பாக இருக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள். நாம் சொல்வது ஒன்றே ஒன்று தான், ஒரே ஒரு டிக்கெட், ஒரே நாளுக்கு ஒரே ஒரு டிக்கெட் மட்டுமே. உங்களின் செலவு ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபாய்க்கு மேலே கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து பார்ட்னர் போட்டுக்குங்க. பார்ட்னர் போட்டாலும் உங்களுடைய செலவு வந்து வெறும் ஐம்பது ரூபா தான் இருக்கணும். இரநூறுவாய்க்கு டிக்கெட்டு போட வேண்டியிருக்கு அப்படின்னா நீங்கள் நாலு பேர் பார்ட்னர் போட்டு ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா மட்டும் போட்டுக்குங்க. அப்படி போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு லாஸ் வராது, வந்து உங்களுடைய மனநிலை பாதிக்கப்படாது. நீங்கள் வெற்றியை நோக்கி கண்டிப்பாக ஒரு நாள் வெற்றி பெற்றே தீருவீர்கள் என்ற நம்பிக்கை உங்களுக்கு வளரும். நன்றி.